அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஹலோ வியூவர்ஸ், திமுக கூட்டணி கட்சிகளுடன் AIADMK கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் நேருக்கு நேர் போட்டியிடும் தொகுதிகள் குறித்த ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளும் AIADMK, பாஜக உள்ளிட்ட கட்சிகளும் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றன. இந்த நிலையில் திமுக கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரு கட்சிகளின் கூட்டணிகளும் நேரடியாக எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுகின்றது என்பதை பார்ப்போம். முதல்ல அதிமுகவும் திமுகவும் எங்கெங்க நேரடியாக போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென் சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சேலம், நீலகிரி, பொள்ளாச்சி, மயிலாடுதுறை, நெல்லை ஆகிய எட்டு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா AIADMK திமுக வந்து நேரடியாக போட்டியிடுறாங்க. அதே போல் திமுக பாஜக எங்கே நேரடியாக போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில். அதே போல் திமுக தேமுதிக எங்கே போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, வடசென்னை இந்த ரெண்டு இடத்துலையும் நேரடியாக போட்டியிடுறாங்க. அதே போல் திமுக பாமக இவங்க எங்கே நேரடியாக போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், அரக்கோணம், தர்மபுரி, கடலூர், திண்டுக்கல், மத்திய சென்னை. அதே போல் திமுக தமாக எங்கே போட்டிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை. அதே போல் திமுக புதிய நீதி கட்சி எங்கே போட்டிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர், அதாவது நேரடியாக போட்டிடுறது. அதே போல் திமுக புதிய தமிழகம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி. அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா திமுக மற்றும் பாமக ரெண்டும் ஆறு இடங்களில் நேருக்கு நேர் மோதுது. குறிப்பாக இந்த லோக்சபா தேர்தலில் பாமகவுக்கு AIADMK ஒதுக்கின சீட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு இடங்கள். இதில் ஆறு இடங்கள் வந்து திமுக கூடயே மோத போகிறாங்க. மேலும் லோக்சபா தேர்தல் களம் தமிழகத்தில் நாளுக்கு நாள் சூடாகி கொண்டே செல்கிறது. லோக்சபா தேர்தலில் AIADMK கூட்டணியில் உள்ள கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகள் இன்னைக்கு காலையில் சென்னையில் அறிவிக்கப்பட்டது. AIADMK போட்டியிடும் இருபது தொகுதிகள் மற்றும் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகள் அறிவிக்கப்பட்டு பெரும் பரபரப்பாக சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருது. பாமக மொத்தம் AIADMK கூட்டணியில் ஏழு தொகுதியில் போட்டி, இது எல்லாருக்குமே தெரியும். எந்தெந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி, விழுப்புரம், அரக்கோணம், கடலூர், மத்திய சென்னை, திண்டுக்கல், ஸ்ரீபெரும்புத்தூர் ஆகிய ஏழு தொகுதிகளில் பாமக போட்டியிடுது. இதில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட பாமக எதிர்கொள்ளுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பாமகவும் விழுப்புரம் தனி தொகுதியில் நேருக்கு நேர் மோதுகிறது. இங்கு விசிக சார்பாக அதன் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் போட்டியிட இருக்கிறார். மேலும் அதே போல் இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீதி இருக்க ஆறு தொகுதியிலையும் திமுக பாமகவை தான் எதிர்கொள்ளுதுன்னே சொல்லலாம். அதிமுகவும் திமுகவும் மொத்தம் எட்டு தொகுதிகளில் நேருக்கு நேர் சந்திக்கிறது. அதற்கு இணையாக பாமக திமுக தற்போது ஆறு தொகுதிகளில் மோதப்போகுது. திமுக பாமக மோதும் இடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி, அரக்கோணம், கடலூர், மத்திய சென்னை, திண்டுக்கல், ஸ்ரீபெரும்புத்தூர் ஆகிய தொகுதிகள் ஆகும். இங்கு யார் போட்டியிடப் போகிறார்கள் என்பதுதான் தற்போது பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் மீண்டும் தர்மபுரி தொகுதியில் போட்டியிட இருக்கிறார். இதனால் அவரை எதிர்த்து திமுக போட்டியிட உள்ளது அதிக முக்கியத்துவம் பெறுகிறது.
அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் திமுகவிற்கு இந்த தேர்தலை ஆதரவளிக்க உள்ளார். இவர் திமுகவிற்கு ஆதரவாக பாமக போட்டியிடும் ஆறு தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்ய உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல விழுப்புரத்தில் பாமக கட்சியும் விசிக கட்சியும் நேருக்கு நேர் மோத இருக்கிறது. இதனால் இந்த தொகுதி அதிக கவனம் ஈர்த்துள்ளது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன், விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் இவங்க ரெண்டு பேரும் தான் போட்டியிட போகிறாங்க. ஏன்னா திமுகவில் இவங்களுக்கு ரெண்டு சீட்டு தான் பார்த்தீங்கன்னா ஒதுக்கியிருக்காங்க. இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் தொகுதியில் விசிக தனி சின்னத்தில் போட்டியிடுது. ஆனால் விழுப்புரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் திமுக சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட உள்ளது. அதாவது சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட தலைவரான திருமாவளவன் அவர்கள் நிற்க போறாரு. அதே போல் விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட பொதுச் செயலாளரான ரவிக்குமார் அவர்கள் நிற்க போறாரு. இதில் என்னன்னா ரவிக்குமார் நிற்க போகிற தொகுதியில் வந்து என்ன சின்னன்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட உதயசூரியன் சின்னம் தான். ஏன்னா விழுப்புரம் தொகுதியில் பாமகவை எதிர்த்து போட்டியிடும் போது உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கணக்கு போட்டிருப்பாங்க போல. அதே போல கருத்து கணிப்புல சொல்றபடி சிதம்பரம் தொகுதியில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார். இங்கு திருமாவளவன் வெற்றி பெற நிறைய வாய்ப்பு இருக்கு. இவரை எதிர்த்து இதே தொகுதியில் AIADMK போட்டியிட இருக்கு. அதனால தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தனி சின்னத்தில் போட்டியிட இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. ஆனால் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் தொகுதியில் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் பாமக வேட்பாளரை எதிர்த்து போட்டியிட இருக்கிறார். இதனால் விழுப்புரத்தில் கடுமையான போட்டி நிலவும். இதன் காரணமாகவே ரவிக்குமார் தனி சின்னம் இல்லாமல் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட உள்ளார். பாமகவை எதிர்க்க இவர் திமுக சின்னத்தில் களமிறங்குகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை ராஜதந்திரம் என்று விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் கூறியுள்ளார். பாமகவின் வெற்றியை பறிக்கும் வகையில் உதயசூரியன் சின்னத்தில் களமிறங்க விசிக முடிவெடுத்துள்ளது. திமுக கேட்காமலேயே திமுக சின்னத்தில் களமிறங்க விசிக முடிவெடுத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. விசிக பாமக நேரடியாக மோதும் ஒரே தொகுதியாகும். அதேபோல் இரண்டு முக்கிய எதிரெதிர் துருவங்களான விசிக பாமக இங்கு மோதுகிறது. முக்கியமான வேட்பாளரான ரவிக்குமார் இங்கு போட்டியிட உள்ளார். இதனால் தற்போது விழுப்புரம் அதிக கவனம் ஈர்த்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல் இன்னொரு இடம் இங்கே ரொம்ப சூடு பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, OPS மகனை தோற்கடிக்க தேனி தொகுதியில் டிடிவி தினகரன் அவர்களே போட்டியிட போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதியில் நானே நிற்கலாமே என அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சூசகமாக பதிலளித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களையும் தொகுதிகளையும் அரசியல் கட்சிகள் அறிவித்து வருகின்றது. அதன்படி அமமுக சார்பில் போட்டியிடும் இருபத்தி நாலு தொகுதிகளின் வேட்பாளர்கள், இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலையும் டிடிவி தினகரன் அவர்கள் அறிவித்தார். இந்நிலையில் அமமுக தலைமை அலுவலகமான சென்னை அசோக் நகரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மூன்று மாதமாக மாவட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்களிடம் ஆலோசித்து வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அமமுகவின் தேர்தல் அறிக்கை வெளியாக வாய்ப்புள்ளது. ஒசூர் தொகுதிக்கான வேட்பாளர் பின்னர் அறிவிக்கப்படுவார் என தெரிவித்த அவர், தேனி தொகுதி முதல்வர் ஜெயலலிதா போட்டியிட்டு வென்ற தொகுதி, ஆகையால் அங்கு என்னை மக்களவை வேட்பாளராக போட்டியிடக் கோரி எனது ஆதரவாளர்கள் கேட்டு வருகின்றனர். அதனால் நானே நிற்கும் நிலை உருவாகலாம் என டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே தேனியை ஒட்டிய பெரியகுளம் தொகுதியில் மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தற்போது ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாகவும் இருந்து வருகிறார். இந்நிலையில் அவர் அறிவித்துள்ள இருபத்தி நாலு தொகுதிகளில் தேனி தொகுதி இடம்பெறவில்லை. தேனியில் AIADMK சார்பில் OPS மகன் ரவீந்திரநாத் களமிறங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. முக்குலத்தோர் வாக்குகள் அதிகம் உள்ள தொகுதி என்பதாலும் அங்கு அமமுகவுக்கு செல்வாக்கு உள்ளதாலும் அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் OPS மகனை தோற்கடிக்க தேனி தொகுதியில் களமிறங்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் இந்த தகவல் தான் ரொம்ப வைரலாக பரவுது. அதாவது பாமக விசிக நேரடியாக மோதக்கூடிய அந்த தொகுதிகளுக்கு அடுத்தது இதுதான் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அமமுகவுக்கு தற்போது மேலும் ஒரு கட்சி வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தினகரனோட அமமுக இந்த தேர்தலில் தனித்து போட்டியிட போவதாக அப்போ அறிவிச்சாங்க. அந்த கட்சியுடன் எஸ்டிபிஐ கட்சி மட்டும் கூட்டணி அமைத்துள்ளது. அந்த கட்சிக்கு மத்திய சென்னை தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில மக்களவைத் தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அமமுகவுக்கு இந்திய தௌஹீத் ஜமாத் ஆதரவு என எஸ் எம் பாக்கர் அறிவித்துள்ளார். சென்னையில் டிடிவி தினகரனை சந்தித்து இந்திய தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் ஆதரவு தெரிவித்தனர். இதனையடுத்து சிறுபான்மையினரின் வாக்குகள் நம்மை விட்டு போய்விடக்கூடாது என கணக்கு போட்டு வந்த திமுக AIADMK ஆகிய கட்சிகள் இஸ்லாமிய அமைப்புகள் தொடர்ச்சியாக டிடிவி தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்து வருவதால் கலக்கத்தில் உள்ளனர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. அதே போல மத்திய சென்னை தொகுதி ரொம்ப வித்தியாசமான தொகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். மத்திய சென்னை தொகுதியில் திமுக போட்டியிடுது. வழக்கம் போல தயாநிதி மாறனே இங்கு போட்டியிடுவார் என்று தெரிகிறது. மறுபக்கம் AIADMK கூட்டணியில் இத்தொகுதி பாமகவுக்கு போயுள்ளது. எனவே பாமக வழக்கம் போல வாக்குகளை பிரிக்க முயலும். இன்னொரு முனையில் இரு முக்கிய புதுமுகங்கள் களம் கண்டுள்ளனர். ஒருவர் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் கமீலா நாசர், மற்றொருவர் எஸ்டிபிஐ கட்சியின் தெஹாலன் பாகவி. தெஹாலன் பாகவி தேர்தலில் போட்டியிடுவது இதுவே முதல் முறையாகும். அதே போல கமீலா நாசரும் முதல் முறையாக தேர்தலில் போட்டியிடுகிறார். இவர்கள் முஸ்லிம்களின் வாக்குகளை எந்த அளவுக்கு தங்கள் பக்கம் ஈர்த்து திமுக பாமகவுக்கு சிக்கல் தரப்போகிறார்கள் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. தெஹாலன் பாகவியின் பெயர் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இன்று இரவு ஏழு மணிக்கு தான் பாகவி பெயரை எஸ்டிபிஐ கட்சி அறிவிக்க உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய சென்னையில் இஸ்லாமிய வாக்குகள் கணிசமாக இருப்பதாலும் நகர்ப்புற மேல்தட்டு மக்களும் கணிசமாக இருப்பதாலும் இந்த தொகுதியை நைசாக எஸ்டிபிஐ பக்கம் தள்ளிவிட்டு விட்டாராம் டிடிவி தினகரன் அவர்கள். பாகவி, கமீலா நாசர் ஆகியோரின் போட்டியால் நிச்சயம் இத்தொகுதியில் வாக்குகள் கணிசமாக பிரியும் என்கிறார்கள். அது யாருக்கு பாதிப்பை தரப்போகிறது, திமுகவுக்கா அல்லது பாமகவுக்கா என்பதுதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒன்று. அதே போல இன்னொரு முக்கியமான மற்றும் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களவைத் தேர்தலில் தன்னுடைய ஆதரவு யாருக்கு என்பதை ஒரு வாரத்தில் அறிவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி மு க அழகிரி அவர்கள் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அதாவது மதுரை மக்களவை தொகுதி வேட்பாளராக திமுக கூட்டணியை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் எழுத்தாளர் சு வெங்கடேசன் அறிவிக்கப்பட்டார். ஆதரவு கேட்டு மு க அழகிரியை சந்திப்பேன், ஆதரவு கேட்பேன் என்று எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்கள் தற்போது தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா மதுரை விமான நிலையத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி அவர்கள் செய்தியாளர்களிடம் சொல்லும்போது, என்னுடைய ஆதரவு யாருக்கு என்பதை இன்னும் ஒரு வாரத்தில் தெரிவிப்பேன். மதுரையில் மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் என்னை சந்திப்பதாக சொல்லியிருக்கிறார். இப்படி சந்திப்பதில் தவறொன்றும் இல்லை. மக்களவைத் தேர்தலில் அப்படி ஆதரவு கேட்கும் பட்சத்தில் அது குறித்து பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் அவங்களோட வேட்பாளரையும் அறிவிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில வேட்பாளர்கள் மட்டும்தான் மாற்றம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? அதாவது இந்த நாற்பது தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு பெரும்பான்மையாக கிடைக்கும் அப்படின்னு உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.